கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த ஜூன் மாதத்திலும் ஆண்டுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டுடைய வாக்குத்தத்த வசனத்திலே கர்த்தரால் நாம் பலப்படுத்தப்பட போகிறோம். கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனம் என்னவென்று பார்த்து விடலாமா? சங்கீதம் பதினெட்டு முப்பது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். இதை குறித்து சற்று தியானிக்கலாமா? தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். கேடகம் என்பது யுத்த வீரர்கள் பயன்படுத்துவது. பழங்கால நடைமுறைகளில் எதிரிகள் ஈட்டிகளால் தாக்கலாம், அல்லது வில் அம்புகளால் தாக்கலாம், அல்லது பட்டயத்தால் தாக்கலாம். இதில் ஈட்டியை கொண்டு எதிரி தாக்கும்போது அந்த வீரனுக்கு சற்று தூரத்தில் அல்லது ஒரு கண் பார்க்கிற தூரத்தில் எதிரி காணப்படுவான். வில் அம்பு கொண்டு எதிரி தாக்கும்போது மறைந்திருந்து தாக்குவான். பட்டயம் கொண்டு தாக்கும்போது அந்த வீரனுக்கு மிக அருகில் நின்று தாக்குவான். இந்த மூன்று வகை தாக்குதலின்றும் தன்னை காக்க பயன்படுத்துவதுதான் கேடகம். சத்துருக்களால் தாக்கப்படும் இந்த மூன்று வகை தாக்குதல்களில் ஈட்டி தாக்குதல் மற்றும் பட்டய தாக்குதல்களை சத்துரு நடத்தும் போது அந்த சத்துரு எந்த திசையிலிருந்து அவனை தாக்குகிறான், அந்த சத்துரு யார் என்பதையும் அவனால் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அவனால் அறிந்து கொள்ள முடியாத திசைகளிலிருந்து நினையாத வேளையில் தாக்குதல் நடத்தப்படும் போது காக்கக்கூடியதாக இருப்பதுதான் கேடகம். இந்த பாதுகாப்பை பெற்றுக்கொள்வதற்கு அந்த போர் வீரர் ஒன்றை செய்ய வேண்டும். அது என்னவென்றால், கேடகம் எப்போதும் அவனுக்கு முன்னே இருக்க வேண்டும். என் சரீர பலத்தினால் அல்ல, எனக்கு முன்னிருக்கிற இந்த கேடகமே என்னை காக்க வல்லமை உள்ளது என்பதை நம்பித்தான் யுத்த வீரர்கள் கேடகத்தை தனக்கு முன்னிறுத்துகிறார்கள் என்பதை நாம் முதலாவது அறிய வேண்டும். இதையே பரிசுத்த வேதாகமம் வேறொரு இடத்தில் பின்வருமாறு குறிப்பிடுகிறது. சங்கீதம் பதினாறு எட்டு, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்கிறது. சத்துருவின் இந்த அம்புகள் எதற்கு அடையாளமாக இருக்கிறது? சங்கீதம் அறுபத்து நான்கு நான்கு, மறைவுகளில் உத்தமன் மேல் எய்யும் பொருட்டு கசப்பான வார்த்தைகளாகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார்கள், சற்றும் பயமின்றி சடுதியில் அவன் மேல் எய்கிறார்கள் என்கிறது.
முகத்துக்கு நேராக தூற்றுவது ஒருவித தாக்குதல், மறைந்திருந்து முகத்துக்கு மறைவாக தூற்றுவது ஒருவித தாக்குதல். இதில் மனம் உடைந்து சோர்ந்து போகிறவர்கள் அநேகர். ஆனால் நம்முடைய கர்த்தரை நம் கேடகமாக கொண்டோமானால், செப்பனியா மூன்று பத்தொன்பதில் இவ்வாறு சொல்லுகிறது, அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், கேடகம் என்று சொல்லுகிறோமே, ஆவிக்குரிய ரீதியில் இது எதை குறிக்கிறது என்று பார்க்கலாமா? சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ஐந்து, உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். ஆம், கிறிஸ்துவின் ரட்சிப்பில் நிலைத்திருக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை பொல்லோனின் அம்புகளும் ஈட்டிகளும் பட்டயங்களும் தாக்காமல் கர்த்தர் பாதுகாப்பார். சரி, யாருக்கு இந்த ரட்சிப்பாகிய கேடகம் கிடைக்கும் என்று ஒரு கேள்வி நமக்கு உண்டாகுமானால், பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் முப்பது ஐந்தில் நமக்கு பதில் கிடைக்கிறது. தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், நமக்கு ஒரு ரட்சிப்பின் தேவன் உண்டு என்பதை விசுவாசித்து அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்றே சங்கீதம் ரெண்டு பனிரெண்டிலும் கூட குறிப்பிடுகிறது. ஆகவேதான் நம்முடைய இரட்சகராகிய தேவன் யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறு முப்பத்தி ஏழிலே, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று கூறுகிறார். உங்கள் கேடகமாகிய இரட்சகரிடத்தில் எழுந்து வருவீர்களா? இன்றே உங்கள் இரட்சணிய நாள், இன்றே உங்களுடைய விடுதலையின் நாள் என்பதை விசுவாசித்து உலக இரட்சகராகிய இயேசுவண்டையிலே எழுந்து வாருங்கள். உங்களை அர்ப்பணியுங்கள். உங்கள் வாழ்வில் புதிய மாற்றங்களை பார்ப்பீர்கள். உங்கள் ஆவியிலே பெரிய மாற்றங்களை பார்ப்பீர்கள், விடுதலையை பார்ப்பீர்கள். இதை விசுவாசித்தவர்களாக ஒரு விசை கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் இந்த ஜூன் மாதத்தின் முதல் தேதியிலே கர்த்தருடைய கிருபையை நாடி வந்திருக்கிற இந்த அப்பா உம்முடைய விசுவாசிகள் ஒவ்வொருவரையும், உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நினைத்தருளுவீராக அப்பா. வேதனையை உண்டாக்குற சத்துருக்களின் ஆயுதங்களுக்கு உம்முடைய பிள்ளைகளை தப்புவிப்பீராக அப்பா. உம்முடைய பிள்ளைகளை தப்புவிப்பீராக. நீரே எங்கள் கேடகம் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். ஆம், கர்த்தரே எங்கள் கேடகம் என்று நாங்களும் விசுவாசிக்கிறோம். எங்கள் ரட்சிப்பின் தேவனே எங்கள் கேடகமாக இருக்கிறீர் ஆண்டவர். எங்கள் ரட்சிப்பின் தேவனே எங்கள் கேடகமாக இருக்கிறீர். இந்த பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளும். உம்முடைய ரட்சிப்பை இன்னும் பெற்றுக்கொள்ளாமல் அப்பா தங்கள் வாழ்க்கையிலே அலைந்தோடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நினைத்தருளும் அப்பா. அவர்களை விடுவிப்பீராக. இந்த நேரத்திலே தங்களை தாழ்த்தி உம் அண்டையிலே வந்திருக்கிற இந்த அன்பு சகோதரனை, இந்த அன்பு சகோதரியை கர்த்தர் தொடுவீராக.
கர்த்தர் தொடுவீராக. ஒரு விடுதலை காண செய்வீராக. ஒரு விடுதலை ஆவி உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். எல்லா விதமான அப்பா அவர்களுடைய நிந்தைகளையும் கர்த்தர் மாற்றும். வெட்கத்திற்கு பதிலாக புகழ்ச்சியை தருவேன் என்று சொன்னீரே, அந்த புகழ்ச்சியை உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வைப்பீராக, வைப்பீராக. எந்த இடத்துல தலை குனிந்து சென்றார்களோ அந்த இடத்துல உடைய பிள்ளைகள் தலை நிமிர்ந்து செல்ல கர்த்தர் உதவி செய்வீராக. ஒரு அதிசயம் உண்டாகட்டும், ஒரு அற்புதம் உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் நீர் ஒருவரே பாத்திரர். என்னுடனே இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, நீ வெறுங்கையோடு வந்தேன் என்று சொல்லுகிறாயே, இல்லை, கர்த்தர் உன்னை நிறைவான விதத்திலே நடத்துவதை நீ காண்பாய். கர்த்தர் உன்னை நிறைவான விதத்தில் நடத்துகிறதை நீ காண்பாய். கர்த்தருடைய ஒத்தாசை உனக்கு உண்டாகிறதை நீ காண்பாய். தகப்பனே, உமக்கு நன்றி. நீர் அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்கும் அப்பா அதற்குரிய கிருபைகளை தந்து பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இந்த மாதம் முழுவதும் காத்துக்கொள்ளும் அப்பா. என்னென்ன தேவைகளோடு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அந்த தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஒரு அதிசயம் உண்டாகட்டும் அப்பா. இந்த வியாதி நீங்க வேண்டுமே, இந்த போராட்டம் நீங்க வேண்டுமே என்று நிற்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். விடுதலை ஆவி இப்பொழுது உண்டாவதாக, உண்டாவதாக. கர்த்தர் அப்படியே செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உமக்கு எல்லா மகிமை செலுத்துகிறோம். காத்துக்கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம.
God bless you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.